ஸ்ரீகிருஷ்ணாவின் அன்பு வணக்கங்கள். கார்த்திகை மாதத்தில் ஜாக்பாட் அடிக்க போகும் 5 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த ஜாக்பாட் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம எல்லாரும் நினைக்கிறது நிறைய கோடி கோடியாக பணம் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது கிடையாது. உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, இப்போ திருமண தடையில் இருக்கிறவங்களுக்கு அந்த தடைகள் விலகிறது, அடுத்து வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வீடு அமையிறது, அவங்க வாழ்க்கையில் பொருளாதாரம் உயரணும்னு நினைக்கிறவங்களுக்கு பொருளாதாரம் உயர்வது, அது மட்டும் இல்லை நல்ல லாபம் வருவது தொழிலில், இது அனைத்தையும் சேர்த்து தான் ஜாக்பாட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கார்த்திகை மாசத்துல ஒரு 5 ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்குது. அதில் முதல் ராசிக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உடல்நிலை சீராகும். அதாவது இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், அந்த டென்ஷன் குறைய போகின்றது மற்றும் தொல்லைகள் குறைய போகின்றது. இதை விட ஒரு மனுஷனுக்கு என்ன வேணும்? உங்களோட வேலையில இருந்த தொல்லைகள் விலக போகின்றது. அது மட்டும் இல்ல, குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் மேச ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகின்றது. இரண்டாவது ராசிக்காரர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சகம் ராசிக்காரர்கள். விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் நிதி நிலைமை ரொம்பவே சிறப்பாக இருக்க போகின்றது. வராத கடன் வசூலாக போகின்றது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. உங்களுடைய தொழிலில் போட்டிகள் குறைய போகின்றது, முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. அது மட்டும் இல்லை, சூரியன் விருச்சிக ராசிக்குள் நுழைவதால் இந்த மாதம் பல நல்ல நல்ல மாற்றங்களை சந்திக்க நேரும். அது மட்டும் இல்லை, குறிப்பா ஒரு சில விருச்சக ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். ஒரு மகிழ்ச்சியான மாதமாகவே இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமையும். மூன்றாவது ராசிக்காரர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரர்கள். கடக ராசிக்காரர்களுக்கு சுப காரிய தடைகள் விலக போகின்றது. இடமாற்றம், வீடு மாற்றம் ஏற்பட போகின்றது. உங்க மனசு போல உங்க மாற்றமும் சிறப்பாக இருக்குங்க. அதுவும் சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கட்டாயம் சொந்த வீடு அமையும் யோகமும் இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, தொழிலில் வீட்டில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூட போகின்றது. உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமான மாதமாகவே இந்த மாதம் இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக கார்த்திகை மாதம் 2ஆம் வாரத்திற்கு மேல அதீத நற்பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் ஒரு சில கடகராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் யோகமும் இருக்கின்றது. அடுத்ததாக ஜாக்பாட் அடிக்க போகும் மற்றொரு ராசிக்காரர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர். கன்னி ராசிக்காரர்களுக்கு என்னங்க அப்படி சொல்றீங்க, வேலையே ஊசலாடுற மாதிரி இருக்கு. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கு. ஆனா இப்ப வக்ரகதியில இருக்காரு. ஒரு 3 மாசம் ரொம்ப சிறப்பா இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்ல, தொழில்ல உங்களோட மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நீங்க செய்யற வேலைக்கு இது வரைக்கும் உங்களுக்கு பாராட்டு எந்த ஒரு மதிப்புமே இருக்காது. ஆனா இந்த மாதம் நீங்க செய்யக்கூடிய வேலையில உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும், உரிய அங்கீகாரம் கிடைக்க போகின்றது. அது மட்டும் இல்ல, சுப காரியம் அடுத்தடுத்து வீட்டில் நடந்து கொண்டே இருக்க போகின்றது. கன்னி ராசிக்காரர்கள் வீட்டில் குழந்தை சத்தமும் கேட்க போகின்றது.
ஐந்தாவது ராசிக்காரர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர். துலாம் ராசிக்காரர் வீட்டில் பொருளாதார நிலை உயரும் காலமாகவே இது இருக்கின்றது. சொந்த வீடு வாங்க விருப்பம் உள்ளவர்களுக்கு கட்டாயம் அந்த ஆசை நிறைவேறப் போகின்றது. நீங்கள் ஆசைப்பட்ட நினைத்த காரியங்கள் ஒன்றொன்றா உங்க கைக்கு கைகூடி வரப்போகின்றது. இது உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்னும் ஒரு 2 ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். அதுல ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சற்று நல்ல மாதமாகவே இருக்கும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அதே போல மீனம் ராசிக்காரர்களுக்கு புதிய முதலீடுகள் மற்றும் முயற்சிகள் மேற்கொள்ள நல்ல காலமாகவே இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு இருக்கின்றது. தொழிலில் முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் தரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமையும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு என்ன ராசி அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 12 ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம ஸ்ரீ கிருஷ்ணா யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்கள் ஸ்ரீ கிருஷ்ணா யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.